தமிழ்ல ஹிந்தில ஏகப்பட்ட ப்ரொபகாண்டா பிலிம்ஸை நீங்க பார்த்திருப்பீங்க. ப்ரொபகாண்டானா ஒரு குறிப்பிட்ட குரூப் என்ன பண்ணும்னா, ஒரு ஃபேக்கான விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை நெரட்டிவா செட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குத்தி காட்டுற மாதிரியும் அவங்க மீது ஏகப்பட்ட போலியான குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிற மாதிரியும் படமா எடுப்பானுங்க. பாலிவுட்ல ஆரம்ப காலகட்டத்தில இருந்து அவங்க ஆன்டி ஹிந்து கான்செப்ட்ல தான் ஏகப்பட்ட படங்கள் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு வருஷத்துல நூறு படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுல தொண்ணூறு படத்துல ஆன்டி ஹிந்து கான்செப்ட் மட்டும்தான் இருக்கும். அதை எதுவுமே அவங்க ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. கதையை அதுக்கேத்த மாதிரி அமைப்பாங்க. ஸ்கிரீன் பிளேல விஷத்தை விதைப்பானுங்க. அதே மாதிரிதான் தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியிலையும். உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஹிந்து சாமியார்களை போலி சாமியார்கள் மாதிரி காட்டுவாங்க. அவங்க எல்லாருமே மக்களை ஏமாத்துற மாதிரி காட்டுவாங்க. அப்பாவி பெண்களை கற்பழிக்கிற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. ஆனா அமைதி மார்க்கத்தை சேர்ந்தவங்களையும் கிறிஸ்துவர்களையும் ரொம்ப ரொம்ப நல்லவர்கள் மாதிரி காட்டுவாங்க. குல்லா போட்டிருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லவங்க மாதிரியும், அவங்க எல்லாருமே அப்பாவிகள் மாதிரியும், கெட்டவங்களுக்கு எதிராக அவங்க போராடுற மாதிரியும், அதுக்காக உயிரை விடுற மாதிரியும் எல்லாம் காட்டுவாங்க. இந்த சர்ச்சு ஃபாதர்கள், கன்னியாஸ்திரிகள் இவங்க எல்லாருமே மேன்மையானவர்கள், உத்தமர்கள், உலகத்திலேயே இவங்களை விட நல்லவங்க யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டியது, இதை எதுவுமே அவங்க ஓப்பனா வெளிப்படையா சொல்லவே மாட்டாங்க. கதையோட ஓட்டத்துல நடுவுல இது மாதிரியான விஷயத்த சுருகி சப்கான்சியஸா நம்ம மூளைக்குள்ள இது எல்லாத்தையுமே பதிய வைப்பாங்க. இவ்வளவு நாள் இது மாதிரியான கேடுகட்ட விஷயங்கள் பாலிவுட்லயும் நம்முடைய தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியிலும் தான் இருந்தது. பட் இப்போ இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து மலையாள பிலிம் இண்டஸ்ட்ரியிலையும் பார்க்க முடியுது. இப்ப ரீசெண்டா ஒரு மலையாள படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பிருத்விராஜ் இருக்கார் இல்லையா, அவரு தான் அந்த படத்தோடைய டைரக்டரா இருக்காரு. அந்த படத்துல மோகன்லால் கெஸ்ட் ரோலையும் நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட பெயர் எம்புரான். ஆமாங்க, அந்த படத்தோடைய பெயர் எம்புரான். சில வருஷத்துக்கு முன்னாடி இதே டீம் லூசிபர்னு ஒரு படத்தை எடுத்தாங்க. அந்த படத்துடைய செகண்ட் பார்ட்டா தான் இந்த படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்போது ட்ரைலர் ஃபுல்லா மோகன்லால் வருவாரு. அதே மாதிரி இந்த படத்துடைய ப்ரொமோஷன்ஸ்க்கு இவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அந்த எல்லா இடத்துலயுமே மோகன்லால் அவர்கள் இருப்பாரு. இந்த படத்தினுடைய ஹீரோ மோகன்லால் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை கொண்டு வந்தாங்க. ஆனா படத்துல பாத்தீங்கன்னா மோகன்லால் அவர்கள் பெருசா வரவே இல்லை. ஒரு அஞ்சு சீன்ல மட்டும்தான் மோகன்லாலே வராரு. இந்த படம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு தான் ஸ்கிரீன்ல மோகன்லாலே வருவாரு. இதனாலேயே கேரளால மட்டும் இல்லாம பல இடங்கள்ல இருக்கக்கூடிய ரசிகர்கள் இந்த படத்தை பார்த்து பயங்கரமா காண்டாயிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படமானது பல மொழிகள்ல டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்லயும் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா படத்துல தொண்ணூறு சதவீதம் ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயும் மட்டும்தான் வசனங்கள் இருக்கு. படத்தை பார்த்தா ஃபுல்லா ஹிந்தில வருது, இங்கிலீஷ்ல வருது, அப்புறம் என்ன மைத்துக்கு நீங்க தமிழ்ல டப் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தமிழ் ரசிகர்கள் ரொம்ப கோவப்பட்டு கேள்வியா கேட்டுட்டு வராங்க.
நல்லா ஜூம் பண்ணுங்க. இதுல தமிழ் படம் போட்டிருக்கான், ஆனா பார்த்தா ஹிந்தி படம் தான் தெரியுது.
ஓகே, இந்த படத்துல என்ன ப்ரொபகாண்டாவை செட் பண்ணி நெரட்டிவை பில்ட் பண்ணிருக்காங்க, இதன் மூலியமா பிருத்திவிராஜுக்கு எப்படி பேக் ஃபயர் ஆயிருக்கு, இந்த பிருத்திவிராஜ் எப்பேற்பட்ட கேடுகெட்ட கேரக்டர் அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியும் தான் தெளிவா தெளிவா ரொம்ப டீப்பா இந்த வீடியோல பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த எம்புரான் படத்தை பத்தி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதை பார்க்கும்போது, இந்த டைட்டிலை பார்க்கும்போது எம்புரான் மாதிரியா இருக்கு. ஆஹ் இந்த லூசிஃபர் டூவை நாம டைட்டில் கார்டிலே காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி எடிட் பண்ணி வச்சிருக்கானுங்க பாருங்களேன். இதை டக்குன்னு பார்க்கும்போது ஊம்புரான் தான் எல்லாருமே படிப்பாங்க. ஏன்டா வேற டைட்டிலே உங்களுக்கு கிடைக்கலையாடா? சரி, இந்த படத்தை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய டைரக்டர் பிருத்திவிராஜ் இருக்கார் இல்லையா, இவனை பத்தி பார்க்கலாம். இங்க நிறைய பேருக்கு பிருத்திவிராஜ் பத்தி சுத்தமா தெரியாது. நான் உங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸை கேட்டீங்கன்னா நீங்களே பயங்கரமா ஷாக் ஆயிடுவீங்க. இவனா இப்படி எல்லாம் பண்ணிருக்கான், இவனா இது மாதிரிலாம் செஞ்சிருக்கான் அப்படின்ற மாதிரி நீங்களே கேள்வி கேட்பீங்க. இவன் குடும்பத்துல என்னதான் இவனுக்கு முகலாய திருடர்களை ஓட விட்டு விரட்டி அடிச்ச பிருத்திவிராஜ் மகாராஜா பெயரை இவனுக்கு வச்சிருந்தாலும் இவன் என்னமோ அமைதி மார்க்கத்தினருடைய அடிமையா தான் இருக்கான். அமைதி மார்க்கத்தினர் கடந்த காலங்களிலும் சரி இப்பவும் சரி ஏகப்பட்ட கலவரங்கள், ஏகப்பட்ட பேரை கொன்னு குவிச்சிருக்காங்க இல்லையா. வரலாறுல இவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம் இல்லையா. பல இடங்கள்ல இந்த அமைதி மார்க்கத்தினருக்கு ஏகப்பட்ட கெட்ட பெயர் இருக்கு. அந்த கெட்ட பெயரை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவன் இவ எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்ல அமைதி மார்க்கத்தினர் எவ்வளவு நல்லவங்க தெரியுமா, அவங்க ஏன் இது மாதிரிலாம் செஞ்சாங்க தெரியுமா, அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி என்னென்ன ஸ்டோரி இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி அமைதி மார்க்கத்தினர் பண்ண பல கொடூரமான படுகொலையை நியாயப்படுத்துற மாதிரி இவன் பல விஷயங்கள் பண்ணியிருக்கான். அப்படிதான் வாரியம் குன்னன் அப்படின்ற ஒரு படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அந்த படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட்டை இவன் கொடுத்திருந்தான். அந்த படத்தினுடைய கதையை கேட்டீங்கன்னா நீங்க ஆடி போயிடுவீங்க. மாப்ளா கலவரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த அமைதி மார்க்கத்தினர் எவ்வளவு கொடூரமா இவனுங்களுக்கு இடம் கொடுத்த ஹிந்துக்களை, அப்பாவி ஹிந்துக்களை கொன்னு குவிச்சானுங்க. அந்த மாப்ளா கலவரத்துல இவனுக்கு என்னென்னலாம் அட்டூழியம் பண்ணானுங்க. அந்த மாப்ளா கலவரத்துல ஈடுபட்ட பயங்கரவாதிகளை, அந்த பன்றிகளை குளோரிஃபை பண்ற மாதிரி இந்த கதையை இவன் எழுதியிருக்கான். அத மாதிரிதான் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருக்கான். இந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட பேர் இதற்கு எதிராக பயங்கரமா போராட்டம்லாம் பண்ணாங்க. எதிர்ப்புகள் ரொம்ப ரொம்ப கடுமையாவே இருந்துச்சு. அதனாலேயே இந்த படமானது டிராப்பும் ஆயிடுச்சு. உங்களுக்கு டைம் இருந்தா தயவு செய்து கூகுள்ல போயிட்டு இந்த பிருத்திவிராஜ் பண்ண படங்களுடைய லிஸ்ட்டை கொஞ்சம் பாருங்க. அந்த படத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு சீன்ஸ்ல அமைதி மார்க்கத்தினரை உத்தமர்கள் மாதிரியும் புனிதர்கள் மாதிரியும் அந்த படத்துல அவன் காட்டியிருப்பான். இந்த அமைதி மார்க்கத்தினர் பண்ண படுகொலைகளை, கலவரங்களை நியாயப்படுத்துற மாதிரி அந்த படத்துல பேசியிருப்பான். முக்கியமா இஸ்லாமிய பயங்கரவாதிகளை போராளிகள் மாதிரி இவன் கட்டமைச்சிருப்பான். அந்த வரிசையில தான் இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய இந்த எம்புரான் படமும் இருக்கு. தமிழகத்துல எப்படி பி ரஞ்சித், மாரி செல்வராஜ் மாதிரியான ப்ரொபகண்டா டைரக்டர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி அங்க இவன் இருக்கான். பி ரஞ்சித் ரஜினியை வச்சு காலா கபாலின்னு படத்தை எடுத்தான். இந்த காலா படத்துல எப்படி ஆன்டி ஹிந்து கான்செப்டை உள்ள சொருகி அதுல ரஜினியை நடிக்க வச்சு எப்படி ரஜினி முதுகுல பி ரஞ்சித் குத்துனா அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி அதே மாதிரி மல்லுல இப்போ மோகன்லால் முதுகுல இந்த பிருத்திவிராஜ் குத்தி இருக்கான். ஓகே, இப்போ இந்த படத்துடைய கான்செப்டுக்குள்ள போகலாம். இப்போ இந்த படத்தை பத்தி சொன்னேன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். இந்த பிருத்திவிராஜ் மோகன்லாலை வச்சு எவ்வளவு பயங்கரமான விஷயத்தை இந்த படத்தின் மூலமா சொல்ல வரான் அப்படின்றதும் உங்களால ரொம்ப ஈஸியாவே புரிஞ்சிக்க முடியும். அதனாலதான் இவ்வளவு பெரிய இன்ட்ரோ கொடுக்க வேண்டியதா போயிடுச்சு. படம் ஸ்டார்ட் ஆகுறது எங்கன்னா கோத்ரா ரயில் எரிப்பு நடந்தது இல்லையா, அந்த இடத்துல இருந்து தான். அந்த ரயிலை எரிச்சது யாரு?
அமைதி மார்க்கத்தினர். ரயிலை எரிச்சு அந்த ரயில்ல இருக்கக்கூடிய அப்பாவி ஹிந்துக்களை கொடூரமா கொன்னதுனாலதான் ஹிந்துக்கள் பதிலுக்கு அமைதி மார்க்கத்தினர் மீது தாக்குதல் நடத்தி இருந்தாங்க. இதுதான் நடந்த உண்மையான விஷயம். ஆனா படத்துல இந்த கோத்ரா ரயில எரிக்கிற சீன் வரும்பொழுது அதை எல்லாத்தையுமே காட்டும் பொழுது ஒரு இடத்துல கூட ஒரு அமைதி மார்க்கத்தினர் கூட இவனுங்க காட்டியிருக்கவே மாட்டானுங்க. சுத்தி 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 ஹிந்துக்களை மட்டும்தான் காட்டியிருப்பானுங்க. ஆனா ஹிந்துக்கள் அமைதி மார்க்கத்தினரை அடிக்கிறது, அவங்கள தூக்கி போட்டு வாயில மிதிக்கிறது, இதெல்லாம் மட்டும் கரெக்டா காட்டியிருக்கானுங்க. அதுலயும் அந்த சீன்ல ஒவ்வொரு ஹிந்துக்களை காட்டும் போது பேக்ரவுண்ட்ல கோவிலை காட்டுறானுங்க, திரிசூலத்தை காட்டுறானுங்க. அமைதி மார்க்கத்தை போட்டு பொழக்கும் போது பேக்ரவுண்ட்ல ஸ்லோகங்கள் வர மாதிரி எல்லாம் வச்சிருக்கானுங்க. ஆக்சுவலி இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது கண்டிப்பா ப்ரோவோக் ஆகுற மாதிரி தான் இருக்கும். பட் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அடே தற்குறி பிருத்திவிராஜா, எங்களெல்லாம் பார்த்தா என்ன உன் ஃபேன்ஸ் மாதிரி தெரியுதா? எங்களெல்லாம் பார்த்தா என்ன ஊபிஸ் மாதிரி தெரியுதா? எங்களெல்லாம் பார்த்தா என்ன தற்குறி மாதிரி தெரியுதா? இவங்களுக்கெல்லாம் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் குறித்து என்ன தெரிய போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சியா? அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் வரும்பொழுது இந்துக்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு குரூப்பா ஃபார்ம் ஆவாங்க. அந்த குரூப்பினுடைய தலைவனா ஒருத்தனை காட்டுவாங்க. அந்த தலைவனுடைய பெயர் என்ன தெரியுமா? பஜ்ரங்கு. பஜ்ரங்கு ஹிந்து தலைவன் கொடூரமானவன், அமைதி மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களா இன்னசென்ட். ஆஹ் ஏய் எங்களுக்கு தெரியும்டா யாரு எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும்டா. இந்தியால இருக்கக்கூடிய சிறை கைதிகள், இந்த குற்றவாளிகள், கொடூரமான குற்றவாளிகளா இருப்பாங்க இல்லையா, அந்த கொடூரமான குற்றவாளிகள்ல யார் அதிகமா இருக்கா தெரியுமா? அமைதி மார்க்கத்தினர் தான். இத்தனைக்கும் இந்த அமைதி மார்க்கத்தினர் நம்ம நாட்டுல சிறுபான்மையினமா தான் இருக்காங்க. பட் அவங்க தான் குற்றவாளிகள்ல மெஜாரிட்டியா இருக்காங்க. ஆனா அவனுங்க அப்பாவியாமா இன்னசென்டாமா. இந்த படத்தோடைய ப்ரொபகண்டா இது மட்டும் கிடையாதுங்க, இன்னமும் இருக்கு. இந்த படத்துல மோடிஜியை எப்படி கொண்டு வரானுங்க, அமித்ஷாஜியை எப்படி கொண்டு வரானுங்க அப்படிங்கறதெல்லாம் நான் உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்றேன். அந்த கோத்ரா சம்பவத்துல ஒரு சின்ன பையன் மட்டும் தப்பிச்சு பொழைச்சிக்கிறான். அவன் தான் பின்னால வளர்ந்து லூசிஃபரா மாறுறான். ஆனா அவரு தாங்க நம்ம மோகன்லாலு. அது எப்படி கிறிஸ்டியனா அவன் இருப்பான் அப்படின்ற ஒரு கேள்வியை மட்டும் நீங்க கேட்கக்கூடாது. அப்புறம் அந்த கோத்ரா சம்பவத்துல அப்பாவி அமைதி மார்க்கத்தினரை ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில கொன்னு குவிச்ச அந்த ஹிந்து குரூப்பினுடைய தலைவன் பஜ்ரங் இருக்கா இல்லையா, அந்த பஜ்ரங் ரொம்ப கொடூரமானவன் அப்படின்ற மாதிரிதான் படத்துல காட்டுவாங்க. அதனாலதான் நான் அப்படியே சொல்றேன். அந்த பஜ்ரங்கு பின்னால பெரிய அரசியல்வாதியா வளர்ந்துடுறான். இந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப்ல அந்த பஜ்ரங் தான் இந்த நாட்டினுடைய ஹோம் மினிஸ்டராவும் இருக்கான். இந்த இடத்துல எப்படி அமித்ஷாவா உள்ள இழுத்து விடுறான் பாத்தீங்களா? இப்ப அப்படியே இந்த படமானது கேரளாவுக்கு வரும். கேரளால சிட்டிங் சிஎம்மா இருக்கக்கூடியவர் மத்திய அரசா ஒரு ஹிந்து பார்ட்டி இருக்கும். அந்த பார்ட்டி கூட இவன் கூட்டணி வைப்பான். இந்த சிட்டிங் சிஎம் இருக்கார் இல்லையா, அந்த கட்சியானது அந்த சிட்டிங் சிஎம் ஓட அப்பாவோட கட்சி. அவர் அப்பா அந்த கட்சியில இருக்கும்போது எப்பவுமே மத்திய அரசுக்கு எதிராக தான் இருப்பாரு. ஆனா அவருடைய பையன் சொந்த கட்சிக்காரர்களை ஏமாத்தி அவருடைய கட்சியை ஹிந்து கட்சி கூட ஒன்னா சேர வைக்கிறாரு. அந்த கட்சி கூட கை கோத்துட்டு போயிடுறாரு. அந்த சிட்டிங் சிஎம் பேர் என்ன தெரியுமா? ஜதின் ராம் தாஸ். ராம் ராம் தாஸ். அந்த படத்துல அவரை ராம் ராம் தான் கூப்பிடுவாங்க. இத மாதிரி இவரு அவருடைய கட்சியை மத்திய அரசு கூட இணைச்சதுக்கு காரணமா யார் தெரியுமா பின்னாடி இருக்கா? வேற யாரு, ரொம்ப ரொம்ப கொடூரமா காட்டினா அந்த பஜ்ரங்கு தான்.
இந்த இடத்துல பஜரங்கையும் ராமையும் ஈவில் மாதிரி காட்டுவாங்க. அப்புறம் ஒரு ஜேர்னலிஸ்ட காட்டுவாங்க. அந்த ஜேர்னலிஸ்ட் சர்ச்சில் உட்கார்ந்துகிட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். கேரளால நடக்கக்கூடிய இந்த ஒரு சிச்சுவேஷனா மாத்தணும், இந்த கட்சியை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக லூசிஃபர் வரணும், லூசிஃபர் வந்தா மட்டும்தான் இதெல்லாமே மாறும் அப்படின்ற மாதிரி லூசிஃபரை வர வைக்கிறதுக்காக அவன் சர்ச்சில் உட்கார்ந்து வேலையை பார்ப்பான். எப்படி இந்தியன் டூல கம்பேக் இந்தியன் மாதிரி பண்ணுவானுங்க, அதே மாதிரி லூசிஃபர் வரணும் அப்படின்ற மாதிரி இந்த படத்துல காட்டுவானுங்க. ஆனா சர்ச்சில் உட்கார்ந்துகிட்டு லூசிஃபர் இந்த ஊருக்கு வரணும்னு சொல்லி வேலை பார்க்கறான் பாருங்க, <laughs> சூப்பர் அடே. அந்த நேரத்துல அந்த ஜேர்னலிஸ்ட் ஒரு நல்ல கிறிஸ்துவரை மீட் பண்றான். அவனும் லீட் ரோல் தான். அவன் என்ன வேலை பாக்குறான்னா, இந்த ட்ரக் மாஃபியா கிட்ட இருந்து அப்பாவி ஆப்பிரிக்கன்ஸை காப்பாத்துற வேலை. இந்த கிறிஸ்துவர்களால ஆப்பிரிக்கன்ஸ் பட்ட கஷ்டங்கள் என்னென்ன, எத்தனை அப்பாவி ஆப்பிரிக்கன்ஸை இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் கொன்னு குவிச்சானுங்க, எவ்வளவு கேடுகெட்ட வேலைகள்லாம் பார்த்தானுங்க அப்படின்றத வரலாறு படிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப வரைக்கும் சர்ச்ல பிளாக் அண்ட் ஒயிட் இஷ்யூ ஆனது இருந்துட்டே தான் இருக்கு. அதெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாதாமா, இந்த ட்ரக் மாஃபியா தான் பிரச்சனையாமா. இந்த படத்துல ஒரு முக்கியமான கான்வர்சேஷன் சீன் ஒன்று வரும் அந்த லீட் ரோலுக்கும் இந்த ஜேர்னலிஸ்டுக்கும். அப்ப இந்த லீட் ரோல் என்ன பண்ணும், ராவணனை புகழ்ந்து பாட்டா பாடும். ஏன் சம்மந்தமே இல்லாம ராவணனை புகழ்ந்து பாடணும்னா, ஒரே ஃப்ரேம்ல ஒரே ஃப்ரேம்ல ராவணனையும் இந்த லூசிஃபரையும் நல்ல ஒண்ணு காட்டுறதுக்காக. அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ்ல இது லீடா வேற இருக்கும். அதுக்கப்புறம் அந்த லீட் ரோலு செத்த மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணிட்டு தலைமறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ற மாதிரி காட்டுவாங்க. அங்கதான் இன்டர்வலே. இதுக்கப்புறமாச்சும் உருட்டாம அவனுங்க சொல்ல வர கதையை சொல்லுவானுங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதான் தப்பு. அவனுங்க அடங்கவே இல்லைங்க, படம் ஃபுல்லா உருட்டிட்டே தான் இருப்பானுங்க. இன்டர்வல் முடிஞ்ச உடனேயே இந்த லூசிஃபர் குடுகுடுன்னு ஓடி வந்து ஹிந்து பயங்கரவாதிகள் கிட்ட இருந்து அவருடைய தங்கச்சியை காப்பாத்துவாரு. ஏன் தெரியுமா சொல்றேன். அந்த தங்கச்சி கேரக்டரா வர்றது மஞ்சு வாரியார் தான். அந்த மஞ்சு வாரியாருடைய தம்பி இருக்கார் இல்லையா, அவர் தான் சிட்டிங் சிஎம்மா வேற இருப்பாரு. அவன் தம்பி சிஎம்மா இருக்கக்கூடாது, சிஎம் போஸ்ட்ல இருந்து அவன் தம்பியை இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சு வாரியர் ஏகப்பட்ட வேலைகளை பார்ப்பாங்க. அதனால இந்த தம்பி இந்த சிட்டிங் சிஎம் என்ன பண்ணுவாரு, அவளை கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேரை செட் பண்ணி அவளை கொல்றதுக்காக அனுப்புவாரு. அப்பதான் மோகன்லால் ஓடி வந்து அவர் தங்கச்சியை காப்பாத்துவாரு. இப்போ உங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்குமே, என்னது இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. ஆமாங்க, இவங்க மூணு பேருமே சிப்ளிங்ஸ் தான். அண்ணன் மோகன்லாலு லூசிஃபரு, அவர் ஒரு கிறிஸ்டினா காட்டுவாங்க. தங்கச்சி மஞ்சு வாரியரு, அவங்கள இந்த படத்துல ஏத்திஸ்டா காட்டுவாங்க. அப்புறம் தம்பி டோவினோ தாமஸ், அவர் ஒரு ஹிந்துவா இருப்பாரு. அவர் தான் கேரளாவுடைய சிட்டிங் சிஎம்மா இருப்பாரு. கிளாசிக் கேரளா ஃபேமிலிய அப்படியே இந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. அண்ணன் கிறிஸ்டின், தங்கச்சி நாத்திகவாதி, தம்பி ஹிந்து. அண்ணனும் தங்கச்சியும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, தம்பி மட்டும் ரொம்ப ரொம்ப கெட்டவன். ஹீரோ இருக்கார் இல்லையா, அவரு ஒரு வாட்டி சர்ச்சுக்கு போவாரு. அப்போ சர்ச்சு ஃபாதர் ஒரு முக்கியமான விஷயத்தை ஹீரோ கிட்ட சொல்லுவாரு. கடவுள் ஏன் லூசிஃபரை படைச்சாருன்னா, கெட்டவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கே போயிட்டு அந்த கெட்டவங்களை அழிக்கிறதுக்கு தான். இங்க ஒரு ஹிடன் மீனிங் இருக்கும். அதாவது இன்விசிபிள் கிறிஸ்டியன் காடு இந்த கெட்டவங்களை அழிக்கிறதுக்காக அவருடைய டைமை வேஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படின்றத இங்க சொல்ல வராங்க. அதாவது அந்த சர்ச்சு ஃபாதர் மோகன்லால் கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, பஜரங்கையும் ராமையும் அழிக்கிறதுக்கு லூசிபர் போகணும் அப்படின்றதான் இத மாதிரி இவரு சொல்லியிருப்பாரு. இவங்களால அழிக்கிறதுக்கு கடவுள் வரமாட்டாரு, லூசிபரா இருக்கக்கூடிய நீ தான் போகணும் அப்படின்ற மாதிரி அந்த சர்ச் ஃபாதர் சொல்லுவாரு. ப்ரீ கிளைமேக்ஸ்ல ஒரு அட்டகாசமான சீன் ஒண்ணு வரும். இந்த மஞ்சு வாரியர் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த பார்ட்டினுடைய அடுத்த சிஎம் கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணி அவங்க கட்சி கூட்டத்துக்கு தேசிய கொடி மாதிரி புடவையை கட்டிக்கிட்டு டெமோக்ராசி குறித்தெல்லாம் சொற்பொழிவா ஆத்து ஆத்துன்னு ஆத்தி தள்ளுவாங்க. இந்த படத்தை பாக்குறவங்களுக்கும் நமக்கும் தெரியாதா ட்ரை கலர்ல எந்த கட்சியுடைய கொடி இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியாதா? நாம என்ன அந்த அளவு தற்குறி பப்புவா, அந்த அளவு தற்குறி பப்புவா? இந்த சொற்பொழிவுலாம் அவங்க ஆத்தி முடிச்சதுக்கு அப்புறமா இடி வந்து அவங்கள கைது பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆமாங்க, இடி வந்து கைது பண்ணிட்டு போயிடுவாங்க. அதாவது மத்திய அரசு நோன்றாங்களாமா. இடி ஒரு விஷயத்துக்குள்ள வராங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல தேச விரோத செயல்கள் நடந்திருக்குன்னு அர்த்தம். இடியை சீண்டணும்னு சம்மதமே இல்லாம தேவையே இல்லாம இந்த ஒரு சீனை வச்சிருப்பானுங்க. டேய் லூசுங்களா, இப்படியாடா எழுதுவீங்க? அதுக்கப்புறம் என்ன ஆகும், லூசிபர் இருக்கார் இல்லையா, அவரு சிட்டிங் சிஎம் கிட்னாப் பண்ணிட்டு போயிடுவாரு. மத்திய அரசு கிட்ட பல டிமாண்டுகளையும் வைப்பாரு. நான் சிஎம் ரிலீஸ் பண்ணணும்னா நீங்க, அதாவது மத்திய அரசை பார்த்து நீங்க மஞ்சு வாரியர் மேல இருக்கக்கூடிய கேசஸ வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் சையதுன்னு ஒருத்தனை இந்த லூசிபர் கூப்பிடுவான். அந்த சையது வேற யாரும் கிடையாது, பிருத்திவிராஜ் தான். அவனை கூப்பிட்டு நீ இப்போ இந்த பஜரங்க ரிவெஞ்ச் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி இந்த லூசிபர் சொல்லுவான். இந்த சையதனுடைய இன்ட்ரோடக்ஷன் எப்படி தெரியுமா இருக்கும், இந்த உலகத்திலேயே இந்த அமைதி மார்க்கத்தினர் மாதிரியான நல்லவர்கள் இருக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. அதுக்கு அவங்க என்ன சீனை காட்டுவாங்கன்னா, இந்த பெண்கள் எல்லாம் கிட்னாப் பண்ணிட்டு கூட்டிட்டு போவாங்க தெரியுமா, அவங்க கிட்ட இருந்து சண்டை போட்டு பெண்களை காப்பாத்துற மாதிரி ஒரு சீனை வச்சிருப்பானுங்க. ஏன்டா டேய், இங்க லவ் ஜிஹாத்னு என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு. இல்ல வேணாம், லவ் ஜிஹாத்லாம் பேச ஆரம்பிச்சோம்னா அது இன்னும் பேசிட்டே போயிடும். ஆல்ரெடி இந்த வீடியோட லென்த் பெருசா போயிட்டு இருக்கு. அதனால இந்த லவ் ஜிஹாத் விவகாரம்லாம் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோல சொல்றேன். இதுக்கப்புறம் படத்துடைய கிளைமேக்ஸ் வருதுங்க. எப்பாடா, ஒரு வழியா இந்த படத்துடைய கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய ஃபைட் சீன் ஒன்று வரும். அந்த ஃபைட் சீன்ஸை இவனுங்க எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி எடுத்திருப்பானுங்கன்னா, இங்க ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பு இருக்கு இல்லையா, அவனுங்க அப்பாவி மக்களை கடத்திட்டு போயிட்டு கொடூரமா கொலை பண்ணுவானுங்க பாருங்க. அத மாதிரிதான் இந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டை கம்போஸ் பண்ணிருப்பானுங்க. கிறிஸ்துவரா இருக்கக்கூடிய லூசிபர், அமைதி மார்க்கத்தினரா இருக்கக்கூடிய இந்த சையது, இவங்க ரெண்டு பேருமே டீம் போட்டுக்கிட்டு ஹிந்துவா இருக்கக்கூடிய பஜரங்க போட்டு தள்ளுவானுங்க. போஸ்ட் கிரெடிட் சீன்ல இவருடைய தம்பியா ஒருத்தர் வருவார் இல்லையா, சிட்டிங் சிஎம்மா இருப்பாரு பாருங்க, அவரை சைனீஸ் மாஃபியா கும்பல் வந்து போட்டு தள்ளிடும். அதை சீனா வேற காட்டுவானுங்க. இந்த படத்துல இவனுங்க சொல்ல வர விஷயத்த நீங்க உட்கார்ந்துட்டு ஆழ்ந்து யோசிச்சு ரிசர்ச் எல்லாம் பண்ணி டீகோட்லாம் பண்ணணும்ன்ற அவசியமே கிடையாது. சும்மா உட்கார்ந்து பார்த்தாலே உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும் இவனுங்க யார் யாரு எங்கெங்க நோன்றானுங்க, எப்படி வம்பு கிழக்கிறானுங்க அப்படின்றத சும்மா பார்த்தாலே உங்களால புரிஞ்சுக்க முடியும். ப்ரோ ஹிந்து பார்ட்டிக்கு இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் ஓட்டு போட்டு அவங்க நீங்க தேர்தலில் வின் பண்ண வச்சீங்கன்னா இங்க ஹிந்துக்களா இல்லாதவர்கள் வெளியிலிருந்து ஆளை கூப்பிட்டு வந்து, அதாவது லூசிஃபர், இங்க லூசிஃபரை எப்படி இவங்க மீன் பண்ணிருப்பாங்கன்னா, நாட்டோ இருக்கு இல்லையா, நாட்டோ மாதிரி தான் இந்த லூசிஃபரை காமிச்சிருப்பாங்க. நாங்க நாட்டோவை நாங்க உள்ள கூப்பிட்டுட்டு வந்து நாட்டோனுடைய உதவி மூலமா நாங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களை அடிமைப்படுத்துவோம், இந்த நாட்டை எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தினுடைய கதையே இருக்கும். அவங்க சொல்ல வர விஷயமும் இப்படிதான் இருக்கும். பாலிவுட்ல பல வருஷமா பண்ணக்கூடிய விஷயங்களை இப்பதான் மல்லுவுட்ல ஆரம்பிச்சு வச்சிருக்கானுங்க. ஆனா ஆரம்பிக்கும் போதே பாவம் பயங்கரமா பினான்சியலா அடி வாங்கியிருக்கானுங்க. இந்த படத்தோடைய கதை வெளியில வந்ததுக்கு அப்புறமா பல பேர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறமா இந்த புக் பண்ணிருப்பாங்களே இந்த படத்துக்காக, அவங்க எல்லாருமே அவங்களுடைய டிக்கெட்டை கேன்சல் பண்ணிருக்காங்க. அது கூட இப்போ பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. பல தியேட்டர்ஸ் காலியா தான் இருக்கு. நிறைய பேர் இந்த படத்தை பாக்குறதுக்கு வரவே இல்லை. முக்கியமா தமிழ் ஆடியன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த படத்தை கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோக்காக ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணி வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ தயவு செய்து நீங்க மட்டும் இந்த வீடியோவை பார்க்காம இந்த வீடியோவை அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். மறுபடியும் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.